ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தோசை மாவே இல்லாமல் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு தேவையான பொருள் 4 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகாய், 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம். இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு இது கூட சேர்த்துக்கலாம். பிறகு இதுக்கு தேவையான தண்ணீரையும் இது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். இப்போ நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைக்க போகிறோம். தண்ணி கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சா இந்த பதம் வந்துடும். பிறகு இது கூட 2 தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு பல்ஸ் மோடில் போட்டுக்கலாம். போட்டு மிக்சி ஜார்லேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ கார தோசைக்கு தேவையான கத்திரிக்காய் கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் கார சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் இந்த வாணலில் போட்டு நல்லா வதங்கணும். கத்திரிக்காய் கார சட்னிக்கு தேவையான காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாமே வதங்கியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக நறுக்கி வச்சிருந்த கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது கத்திரிக்காய் கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான கத்திரிக்காய் கார சட்னி கார தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்டியான கார சட்னியும் தோசையும் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.